ஹலோ மக்களே, hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான டேஸ்டியான மசாலா உருளைக்கிழங்கு கல்யாண வீட்டிலலாம் செய்கிற மாதிரி அசத்தலாக எப்படி வீட்டிலேயே செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகா, இது எல்லாம் தான் நம்மளுக்கு இதுக்கு தேவையானது. ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. ஸோ ஒரு கடாயை எடுத்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு கொஞ்சமாக சேர்த்து, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போடுங்க. அடுத்ததாக ஒரு சிட்டிகை அசப்பொடியாக சேர்த்துக்கோங்க, பெருங்காயம். ஸோ பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் நம்ம உடனே வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை உள்ளே சேர்த்தலாம். ஸோ இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸோ வெங்காயம் பொன்னிறமாக ஆகணும். ரொம்ப வந்து இதில் கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ரொம்ப ப்ரௌன் கலராக ஆக விட்டுறாமல் லைட்டாக இதுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும், அவ்வளோதான். ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போகிறோம். ஸோ எப்போதுமே உருளைக்கிழங்கு செய்கிறப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து வாயு கண்டென்ட் உள்ளது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ வாயு இருக்கிறதுனால நம்ம எப்போதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ அதுக்கப்புறமா அதோட பச்சை வாசனை போனப்புறம் அந்த ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த தக்காளி வந்து ஃபுல்லாக வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, ஒரு ஹாஃப் குக் ஆனாலே போதும் தக்காளி இந்த இதுக்கு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்தரலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இவ்வளோதாங்க இதுக்கு மசாலா போட போகிறோம், வேறு எதுவும் இல்லை. இதுக்கு வந்து இந்தியன் ஸ்டைலில் நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் செய்கிறனால கரம் மசாலாவோ அதெல்லாம் எதுவும் போடக்கூடாது. ஸோ அதனால் இது ரெண்டு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த மசாலா கரைஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ லைட்டாக வந்து வதக்கி விட்ருங்க. இப்போ தண்ணி எல்லாம் உறிஞ்சிருச்சு இல்லைங்க, அதனால் இன்னும் ஒரு கால் டம்ளர் மட்டும் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ வந்து இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் இதில் வேகிற மாதிரி ஒரு two to three minutes cook பண்ணால் போதும். ஸோ அதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்திங்கன்னா நல்லா இதெல்லாம் வெந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம திறந்து பார்த்தோன்னா பாருங்கள், நல்லா வந்து அந்த தக்காளியெல்லாம் வெந்திருக்கு. இந்த டயத்தில் நம்ம உரிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கை உள்ளே சேர்த்தலாம். உருளைக்கிழங்கு நான் வேக வைக்கிறப்பே உப்பு சேர்த்துருந்ததுனால இனிமேல் நான் உப்பு போட தேவையில்லைங்க. ஸோ கரெக்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி வெங்காயம் வதக்கிறப்பே கொஞ்சம் மசாலாவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். நான் சால்ட் ஆட் பண்ண வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால தான் இதில் இல்லை. பட் நீங்கள் வந்து மசாலாவில் ஒரு வாட்டி உப்பு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்ப நம்ம உப்பு சேர்த்துருந்தாலே போதுமானது. ஸோ இப்போ உருளைக்கிழங்கை வந்து மீடியம் சைஸாக கட் பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ட்ரையாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணணும். ஏன்னா அந்த மசாலா வந்து உருளைக்கிழங்கோட நல்லா சேரணும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வேக வச்சா போதும். ஸோ இப்போ மூடி போட்டு கவர் பண்ணிடலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் கழித்து பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நல்லா மசாலாலாம் அந்த உருளைக்கிழங்கோட நல்லா மிக்ஸ் ஆகி ஜெல் ஆகிடுச்சு. ஸோ சூப்பராக நம்மளோட உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இது மாதிரி ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி, வெரி சிம்பிள். இந்த கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்களே யாரும் கிடையாது. எல்லா ரைஸ், தோசை எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். எனிவே, இது வரைக்கும் நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களோ அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க மக்களே. எனிவே, thanks for வாட்சிங் my channel மக்களே. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.